எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நரேஷ்குமார். 2004இல் இதே யூனிவர்சிட்டியில் தான் நான் படித்து பாஸ் அவுட் ஆனேன். Electrical engineering, electrical and electronics engineering. So 2019இல் நான் இதே வாசல்லேருந்து இந்தியாவிலேருந்து ஜெர்மனி வரைக்கும் ஒரு சைக்கிள் பயணத்தில் போனேன், கொத்தடிமைத்தனத்தை ஒழிக்கிறதுக்காக. ஸோ இப்போ ரீசெண்டாக பண்ண அட்வென்ச்சர் பார்த்தீங்கன்னா, மே ஜூன் லாஸ்ட் இயரில் வந்துட்டு வாஷிங்டன் ஸ்டேட்லேருந்து வாஷிங்டன் டிசி வரைக்கும் 6,000 கிலோமீட்டர் டேண்டம் ரெண்டு பேர் ஓட்டுற சைக்கிளில் பயணித்து, அது வழியாக அவேர்னஸ் அண்ட் ஃபண்ட்ஸ் ரைஸ் பண்ணி ஆன்டி ஹியூமன் டிராஃபிக்கிங்காக நம்ம நிறைய ஃபண்ட்ஸ் ரைஸ் பண்ணோம். இதில் நம்ம ரைஸ் பண்ணது க்ளோஸ் டு $30,000 ரைஸ் பண்ணியிருக்கோம். இதில் என் கூட பயணிச்சவங்க பார்த்தீங்கன்னா மினிமம் 100 மெம்பர்ஸ் என் கூட சைக்கிளில் வந்து அவங்களும் வந்துட்டு இந்த காசை எடுத்து பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நான் பண்ண முடிஞ்சது வந்துட்டு யூனிவர்சிட்டியோட சப்போர்ட்னால தான். பிரசிடென்ட் இன்ஜினியர் ஏசிஎஸ் அருண்குமார் சாருக்கு என்னோட ரொம்ப ரொம்ப thanks, இந்த ட்ரிப்பை ஸ்பான்சர் பண்ணதுக்காக. அவரோட ஹெல்ப் இல்லைன்னா இது பண்ணிருக்க முடியாது. ஸோ எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு இதே நான் 25 வருஷம் கழிச்சு இதே காலேஜில் வந்து என்னோட அச்சீவ்மெண்ட்டை சொல்றதுல ரொம்ப ப்ரௌடாக இருக்கு.
சார், வேர்ல்டு வைடில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு பிரச்சனை இருக்குது. குறிப்பிட்டு இந்த ஹியூமன் டிராஃபிக் மட்டும் நீங்கள் அதை சிக்னிஃபை பண்ணி இந்த ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறீங்க, அந்த ரீசன் சார்?
ஸோ இப்போ கன்சியூமரிசம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. எல்லாரும் வந்துட்டு பொருள் வேணும் வேணும்னு சொல்லிட்டே இருக்காங்க. எல்லாரும் இப்போ ஒரு இந்த ஷர்ட் நான் 300 ரூபாய்க்கு வாங்கினேன்னா எப்படி அதை கட்டுப்படி ஆகும்? யாரோ ஒருத்தர் வந்துட்டு கஷ்டப்படுறதுனால தான் இன்னொருத்தவங்களால என்ஜாய் பண்ண முடியும். ஸோ அது ஏன் கஷ்டப்படுறாங்கன்னா பாவர்ட்டி, எஜுகேஷன் அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுனால எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க. ஸோ அது இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு காமனாக ஜட்ஜ்மெண்ட் இருக்கணும், மினிமம் வேஜ் இருக்கணும். இதெல்லாம் ரேஸ் பண்ணுறதுக்காக எல்லாம் எர்த்துக்காக அனிமல்ஸ்க்காக போராடுறப்போ மனுஷங்களுக்காக போராடுறதுக்கு யாருமே இல்லை. ஸோ அந்த ஒரு விஷயம் எஸ்பெஷலி வந்துட்டு சின்ன பசங்களை வந்துட்டு கொத்தடிமைத்தனத்தில் தள்ளுறது வந்துட்டு ரொம்ப பரிதாபமாக இருக்கு. ஸோ அந்த சுச்சுவேஷன் மாறணுன்ற ஒரே ரீசனுக்காக தான் இந்த ஆன்டி ஹியூமன் டிராஃபிக்கிங் கேம்பெயின் எடுத்துக்காங்க.
சார், இப்போ இந்த பயணத்தில் நீங்கள் நிறைய மக்களை சந்திச்சிருப்பீங்க. அந்த அவேர்னஸ் அவங்களுக்கு இருக்கா, இல்லை சுத்தமாக இல்லையா, இல்லை இவங்களாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க?
அதுதான் பெரிய ப்ராப்ளம். இப்போ ஒரு ப்ராப்ளமை வந்துட்டு பிரச்சனைன்னு ஒத்துக்கினாதான் நம்ம அதுக்கு தீர்வு கண்டுபிடிக்க முடியும். இப்போ நிறைய பேர்கிட்ட நம்ம இப்போ அமெரிக்கால நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதை பத்தி நான் சொல்றப்போ இது அமெரிக்கா சார், இங்கெல்லாம் எங்க கொத்தடிமைத்தனம்லாம் இல்லை. ஆனா வேர்ல்ட்ல கிட்னாப் பண்ற எல்லாரையும் கொண்டு போய் விற்கிற இடமே வந்துட்டு அமெரிக்காவா தான் இருக்கு நிறைய பேர் இடத்துல. ஸோ நம்ம இந்த விஷயத்த அவங்க சைக்கிள்ல போறப்போ புரிய வைக்கிறப்போ அவங்க வந்துட்டு உணர்றாங்க, ஓகே இங்க ஒரு ப்ராப்ளம் இருக்கு. அடுத்தது வந்துட்டு நம்ம இமீடியட்டா கேட்குற நெக்ஸ்ட் கொஸ்டின், இது எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம். ஸோ அந்த டயலாக் ஸ்டார்ட் பண்றப்போ வந்துட்டு நம்ம ஒரு சொல்யூஷன் ரீச் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சார், இப்போ நீங்கள் அதாவது இங்கே இந்தியாவில் படிச்சீங்க, குறிப்பாக இந்த யூனிவர்சிட்டியில் படிச்சீங்க. நீங்கள் ஃபாரின்ல போயிட்டு இந்த அவேர்னஸ் பண்ணுறதோடையும் நீங்கள் இந்தியாவில் குறிப்பாக வட மாநிலத்தில் ரொம்ப கொத்தடிமைத்தனம் அதிகமாக இருக்குது.
ரைட்.
நீங்கள் இந்தியாவுக்குள்ளே போய் அந்த மக்களுக்கு நீங்கள் புரிய வச்சா இங்கே இருக்கிற கொத்தடித்தனமெல்லாம் ஒழியலை, அதுக்கு எதனா ஸ்டெப் எடுப்பீங்களா?
ரைட். இல்லை, இப்போ மக்கள்ன்றது மக்கள் எல்லா இடத்துலையுமே இருக்காங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்த ஸ்டெப்பே இங்கே தான். இந்தியாவிலேருந்து ஜெர்மனி போனது. நம்ம காப்பாத்துனதே 40 ஃபேமிலிஸ் வெள்ளூர்லேருந்து கடத்தப்பட்டு செங்கல் சூளையில வச்சு காப்பாற்றவங்க நம்ம எடுத்திருக்கோம். ஸோ ஒரு ஒரு ஸ்டெப்பாக இப்போ வேர்ல்டு லெவலில் நம்ம அவேர்னஸ் ரைஸ் பண்ணால் அவங்களோட சப்போர்ட்டும் நமக்கு கிடைக்கும். ஸோ அடுத்த பெரிய அட்வென்ச்சர் வந்து இந்தியாவில தான் இருக்கும். இந்தியாவில் சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான். ஸோ இதுதான் என்னோட மேப். ஸோ இங்கே நம்ம ஆரம்பிச்சு இங்கே வரைக்கும் போயிருக்கோம். 3500 மைல் 30. ஸோ ஒரு நாளைக்கு ஆவரேஜாக வந்துட்டு 100 மைல், 100 மைல்னா 160லேருந்து 170 கிலோமீட்டர். இது வந்து யாரோட சப்போர்ட்டும் இல்லை, நானும் என் சைக்கிள் மட்டும்தான். பஞ்சர் ஓட்டிட்டு எல்லாமே நம்ம தான் பார்க்கணும். தூங்குறதும் வந்துட்டு வண்டியிலேயே டென்ட் இருக்கும், டென்ட்டு, ஸ்லீப்பிங் பேக் எல்லாம் வழியிலே வச்சுட்டு இங்கே ஆரம்பிச்சு நம்ம இங்கே முடிச்சிருக்கோம்.
அந்த கண்ட்ரியில கவர்மெண்ட் எப்படி சப்போர்ட் இருந்தது, என்ன சொல்லி உள்ள போனீங்க?
நான் இப்போ ரெசிடென்ட் ஆஃப் USA. So அதனால எனக்கு அங்கே பிரச்சனை இல்லை. பட் அங்கிருந்து தன்னார்வலர்கள், US NGO, Rotary Club, Rotary Action Group Against Slavery, அவங்க மூலியமா வந்துட்டு சப்போர்ட் இருக்கிறதுனால அவங்க அவங்களோட அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ், செனட்டர்ஸ், காங்கிரஸ் அவங்ககிட்ட எல்லாம் பேசி நல்லா சப்போர்ட் பண்ணாங்க வழியில ஃபுல்லும்.
ஸோ இப்போ நீங்க அங்க இருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியா இருக்கு. மற்றவங்க யாராவது வந்தா எப்படி இருக்கு?
லீகலா ரூல்ஸ் ஃபாலோ பண்ண வேண்டியது. எல்லா கண்ட்ரிக்கும் வீசான்னு ஒரு ப்ராப்ளம் இருக்கு. ஸோ நம்ம லீகல் பாத்துல வீசா அப்ளை பண்ணி யார் வேணாலும் வரலாம். இப்போ நான் இந்தியால இருந்து ஜெர்மனி போனேன், நான் லீகலா எல்லா கண்ட்ரிக்கும் முன்னாடியே வீசா வாங்கிட்டு யார் வேணாலும் போகலாம். It's an open country. நம்ம எதுக்கு போறோம், நம்மளோட அப்ஜெக்டிவ் என்னன்னு கிளீனா சொல்லிட்டா யாரும் நம்மளை பிளாக் பண்ண போறது இல்லை. Every country is very welcome.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.